ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழ் பாடம் தொகுதி ஒன்றில் நுழையும் முன் பாடப்பகுதிக்குள்ளே போகலாமா? ஓகே, போகலாம். மாணவிகளே கவனிங்க. தொடக்கத்தில் காடுகளில் வாழ்ந்து வந்த மனிதன் பின்னர் ஊர்களை உருவாக்கி கொண்டும் வாழத் தொடங்கினான். சிறிய ஊர்கள் வளர்ச்சியடைந்து நகரங்களாக மாறின. நகரங்களில் பெரும்பாலானவை ஆற்றங்கரையில் அமைந்திருந்தன. ஆற்றங்கரையில் சிறந்து விளங்கக்கூடிய நகரங்களில் தமிழ்நாட்டில் பல உள்ளன. அவற்றில் ஒரு நகரத்தை பற்றி நாம் இங்கு பார்க்க இருக்கிறோம். அதாவது எழிலன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு அவங்க நண்பன் அறிவழகன் கடிதம் எழுதுறான். பாருங்க, ஏழாம் வகுப்புலேயே எவ்வளவு அறிவுன்னு பார்க்கலாமா? வாங்க, அவன் என்னதான் சொல்றான்னு பார்ப்போம் திருநெல்வேலியை பற்றி. அன்பு நண்பன் எழிலனுக்கு வணக்கம். நான் நலம், நீயும் உன் குடும்பத்தினரும் நலமா? சென்ற ஆண்டு வரை நாம் இருவரும் ஒன்றாக ஒரே பள்ளியில் படித்து வந்தோம். இந்த ஆண்டில் என் தந்தையின் பணி மாறுதல் காரணமாக எங்கள் சொந்த ஊருக்கு வந்துவிட்டோம். வரும் கோடை விடுமுறையில் எங்கள் ஊராகிய திருநெல்வேலிக்கு நீ வர வேண்டும் என்று உன்னை அன்புடன் அழைக்கிறேன். திருநெல்வேலி தமிழகத்தில் பழமையான நகரங்களில் ஒன்று. பழந்தமிழகத்தை சேர சோழ பாண்டியர் எனும் மூவேந்தர் ஆண்டு வந்தனர். உண்மையா மாணவர்களே, மூன்று பேர் ஆண்டு வந்திருக்காங்களாம் என்பது உங்களுக்கு தெரியும், அதான் நமக்கு தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அவர்களுள் பாண்டியர்களின் தலைநகராக மதுரை விளங்கியது. மதுரை விளங்கியது அப்படியா? அவர்களின் இரண்டாவது தலைநகரம் என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்மளுடைய திருநெல்வேலி விளங்குச்சான். திருநெல்வேலி விளங்கியதுன்னு சொல்றாங்க. இந்நகரை சுற்றி நெல் வயல்கள் இந்நகரை சுற்றி நெல் வயல்கள் வேலி போல் அமைந்திருந்த அமைந்திருந்ததால் திருநெல்வேலி என பெயர் பெற்றது. தற்போது நெல்லை என்றும் மருவி வழங்கப்படுகிறது. திக்கெல்லாம் புகழுறு திருநெல்வேலி என்று திருஞான சம்பந்தரும் தண்பொருநை புனல்நாடு என்று சேக்கிழாரும் திருநெல்வேலியின் சிறப்பை போற்றியுள்ளனர்.
தெரிந்து தெளிவோம். முற்காலத்தில் திருநெல்வேலிக்கு வேணுவனம் என்று பெயரிருந்துள்ளது. மூங்கில் காடு என்பது அதன் பொருளாகும். மூங்கில் நெல் மிகுதியாக விளைந்தமையால் அப்பகுதிக்கு நெல்வேலி என்னும் பெயர் ஏற்பட்டிருக்கலாம் எனவும் கருதுவர்.
திருநெல்வேலி மாவட்டம் மலைவளம் மிகுந்த பகுதியாகும். இந்த பகுதியில் சிறப்புமிக்க மலையாகிய பொதியமலை இலக்கியங்களில் பாராட்டப்பட்டுள்ளது. பொதியல் ஆயினும் இமயமாயினும் பதியேழு அறியா பழங்குடி என்று இளங்கோவடிகள் பொதிய மலைக்கு முதலிடம் கொடுத்து பாடுகிறார். இலக்கியங்களில் திரிகூடமலை, எனப்படக்கூடிய குற்றால மலை சுற்றுலா தலமாக திகழ்கிறது. மாணவிகளே, இப்போ அந்த பையன் ஆறுகளை பற்றி சொல்லியிருக்கான் அவன் நண்பனுக்கு. வாங்க, அவன் ஆறுகள்லாம் எவ்வளோ ஆறுகள் இருக்குது, தாமிரபரணி எங்கே இருக்குது, முன்னாடி அதை எப்படி அழைச்சாங்கன்றதை பார்க்கலாமா? பார்க்கலாமே, உள்ளே போகலாம். திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்கச் செய்யும் ஆறு தாமிரபரணி ஆறு. இதனை தண்பொருநை நதி என்று முன்னர் அழைத்தனர். இதோடைய கிளை ஆறுகள் பார்த்தோன்னா பச்சை ஆறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி ஆன பல கிளை ஆறுகளாக பிரிந்து திருநெல்வேலி பகுதியை நீர்வளம் மிக்க மாவட்டமாக திருநெல்வேலி பகுதி விளங்குகிறதுன்னு சொல்கிறாங்க மாணவிகளே. திருநெல்வேலி மாவட்டம் பொருளாதாரத்தில் முதன்மையாக பங்கு வகிப்பது என்ன தொழில் அப்படி சொல்கிறாங்கன்னா உழவு தொழிலில் தான் அது முதன்மையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தாமிரபரணி ஆற்றின் மூலம்தான் இங்கு உழவு தொழில் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குளத்து பாசனமும் கிணற்று பாசனமும் கூட பயன்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் பயன்பாட்டில் இருக்குது. நெல் வந்து இரு போகங்களிலுமே பயிர் பயிரிடுவதற்கு தேவையான நீர் வளங்கள்லாம் அங்கே எங்கே இருக்கான்? திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கான். அதனால தான் இரு பருவங்கள்லையுமே நெல் வந்து பயிரிடப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், நெல் மட்டும் பயிரிடலை, அவங்க இன்னும் என்னென்ன விவசாயம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். மானாவாரி பயிர்கள் பயிரிடுறாங்க, சிறுதானியங்கள் பயிரிடுறாங்க, எண்ணெய் வித்துக்கள், காய்கறிகள், பருத்தி போன்ற பயிர் வகைகள் பயிரிடப்படுகின்றனன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ராதாபுரம், நான்குநேரி, அம்பாசமுத்திரம், அதுக்கப்புறம் வந்து தென்காசி போன்ற பகுதிகள் வந்து பெரும் அளவில் வாழை வந்து பயிரிடப்படுகிறது. வாழையெல்லாம் இந்தந்த ஊர்களெல்லாம் வாழையும் பயிரிடுறாங்க. அந்த பையன் பாருங்கள் எவ்வளவு ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சி எங்கள் ஊரில் தானியங்கள் பயிரிடுறாங்கன்னு சொல்லியிருக்கான். அதாவது திருநெல்வேலியில் மட்டுமே வாழைத்தார்கள்லாம் விளையலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கு விளையும் வாழைத்தார்கள் தமிழ்நாடு மட்டுமின்றி, அதான் பாருங்களேன், தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் மட்டுமே இல்லாமல் கர்நாடகம், கேரளம் போன்ற பிற மாநிலங்களுக்கும் அனுப்பப்படுகின்றன. நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் திருநெல்வேலியே முதலிடம் வகிக்கிறது. கடலோர மற்றும் உள்நாட்டு மீன்பிடிப்பு தொழிலிலும் சிறப்பு நடை சிறப்பாக நடைபெறுகிறது. தாமிரபரணி கடலோடு கலக்கும் இடத்தில் கொற்கை என்னும் துறைமுகம் உள்ளது. இங்கு முத்துக்குளித்தல் சிறப்பாக நடைபெற்றதாக தமிழ் இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. கொற்கையில் விளைந்து கொற்கையில் விளைந்த பாண்டிய நாட்டு முத்து மிகவும் புகழ்பெற்றதாக விளங்கியது.
திருநெல்வேலிக்கு அருகிலுள்ள ஆதிச்சநல்லூர் என்னுமிடத்தில் நிகழ்த்தப்பட்ட அகழ்வாய்வில் இறந்தவர்களின் உடல்களை புதைக்க பழந்தமிழர்கள் பயன்படுத்திய முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் தமிழரின் தொன்மைக்கும் நாகரிக சிறப்புக்கும் சான்றாக விளங்கும் தொல்பொருள்கள் இங்கு கிடைத்துள்ளன. இவ்வூர் தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. பொருநை எனப்படும் தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள நெல்லை மாநகரின் அமைப்பு சிறப்பானது. நகரின் நடுவே நெல்லையப்பர் திருக்கோவில் அமைந்துள்ளது. கோவிலைச் சுற்றி நான்கு பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்துள்ளன. அவற்றைச் சுற்றி தேரோட்டம் வீதிகள் அழகுற அமைந்துள்ளன. நெல்லை மாநகரில் உள்ள தெருக்கள் பல. அதன் பழமைக்கு சான்றாக உள்ள காவற்புரை தெரு என்று ஒரு தெரு உள்ளது. காவற்புரை என்றால் சிறைச்சாலை. அரசரால் தண்டிக்கப்பட்டவர்கள் இங்கு சிறை வைக்கப்பட்டதால் இப்பெயர் பெற்றது. தெரிந்து தெளிவோம். தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுகின்றன. பாளையங்கோட்டையில் அதிக எண்ணிக்கை எண்ணிக்கையில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். மேல வீதியை அடுத்து கூழைக்கடை தெரு உள்ளது. கூலம் என்பது தானியத்தை குறிக்கும். கூலக்கடை தெரு என்பதே மருவி கூலக்கடை தெரு என வழங்கப்படுகிறது. அக்கசாலை என்பது அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம். முற்காலத்தில் பொன் நாணயங்கள் உருவாக்கும் பணியாளர்கள் வாழ்ந்த பகுதி அக்கசாலை தெரு என்னும் பெயரில் அமைந்துள்ளது. நகரின் மேற்கே பேட்டை என்னும் ஊர் உள்ளது. வணிகம் நடைபெறும் பகுதியை பேட்டை என வழங்குதல் பண்டைய மரபு. இப்பகுதி முன் பெரு வணிகம் நடைபெற்ற இடமாக இருந்திருக்க வேண்டும். பாண்டிய மன்னன் நின்றசீர் நெடுமாறனை நெல்லை நகர மக்கள் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் பாண்டியபுரம் எனவும் அவன் தேவியாகிய மங்கையர்க்கரசியை மகளிர் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் திருமங்கை நகர் என்றும் வழங்கப்படுகின்றன.
நாயக்க மன்னர்களின் தளவாயாக விளங்கிய அரியநாயக்கரின் வழித்தோன்றல் வீரராகவர். அவரது பெயரில் அமைந்த ஊர் வீரராகவபுரம் எனவும் அவரது துணைவியார் மீனாட்சி பெயரில் உள்ள ஊர் மீனாட்சிபுரம் எனவும் வழங்கப்பட்டு வருகிறது. கங்கை கொண்டான், திருமலையப்பபுரம், வீரபாண்டியப்பட்டினம், குலசேகரப்பட்டினம் பண்டைய வரலாற்றை நினைவூட்டுவதாக உள்ளன. பாளையங்கோட்டை, உக்கிரன்கோட்டை, செங்கோட்டை என கோட்டைகளுக்கு பல பெயர்கள் இருந்த சான்றுகளாய் திருநெல்வேலி சீமையில் உள்ளது.